பூஷன்ஜியை பார்த்தால் போதும் ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம் நேயர்களே, பூஷண்ஜி பழனியப்பன் ASTRO channel நேயர்களுக்கு வணக்கம். தங்கள் இல்லங்களிலும் இதயங்களிலும் அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் முழுமையாக பரவி நிற்கட்டும். மிக சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக வாழ அன்னையை பிரார்த்திப்போமாக. நிறைய பேரோட கேள்வி என்னென்னா, இந்த பிரபஞ்ச பேராற்றல் அப்படின்னு நிறையா நாங்கள் மீடியாலையும் பார்க்குறோம் சார், அப்புறம் வந்து நீங்களும் சொல்கிறீங்க, நிறைய முன்னாடியிலேருந்தே சொல்லிகிட்ருக்கோம். என்னென்னா வந்து இப்போ இல்லை, 25 ஆண்டு காலமாக சொல்கிறோம். மனசை வந்து தெளிவாக வச்சுருந்தால், அது வச்சுருக்க முடியாதுன்னு பெரிய விஷயம். வச்சுருந்தோன்னா நீங்கள் கிரகநிலைகளோட பாதிப்பு வந்து மிக குறையும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். மிக நிறைய குறையும், சில நேரத்தில் வந்து கெட்ட பலன்களை அவாய்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா வந்து நீங்கள் ஜாதகம் வந்து நம்புகிறவங்களுக்கு தெரியும், ஜாதகத்தை பற்றி நல்லா முழுசாக தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் எவ்வளோ தூரம் அது வேலை செய்யுதுன்னு. நல்லா ஒரு சன்னியாசிங்கிறாங்க, அவர் ஒரு சாமியாருங்கிறாங்க, அப்புறம் வந்து அவர் வந்து ஒரு யோகிங்கிறாங்க. நாம் அவருக்குமே பிரச்சனை வந்தால் தடுமாறி போயிடுறாரு, சமாளிக்க முடியறதில்ல. டாக்டர்கள் எவ்வளோ திறமையான மருத்துவர்களே பார்த்திங்கன்னா நேரம் கெட்டுச்சுன்னா அவங்களே வந்து நோய் வந்து தாக்கிடுதுங்க. நம்ம சொல்கிறோம் எக்ஸசைஸ் பண்ணால் நல்லது, வாக்கிங் போனால் நல்லது, ஃபுட் ஐட்டத்தில் கண்ட்ரோலில் இருந்தால் நல்லது. அதில் ஒரு சிலர் இருக்காங்க, ஃபுட் ஐட்டத்தில் அவ்வளோ கண்ட்ரோல் இருந்து இவ்வளோ பண்ணி நான் எதுக்கு உயிரோடு இருக்கணும்னு கேட்குறவங்களும் இருக்காங்க, சலிச்சு போய். இதெல்லாம் இருந்தால் உங்களுக்கு எந்த நோயும் வராதுங்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி பண்ணவங்களுக்கும் நோய் வந்து தான் இருக்குது. நல்லா போயிட்டுருக்காங்க சார், வாக்கிங் எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா செம கண்ட்ரோல், பால் கூட எடுத்துக்க மாட்டார் சார், க்ரீன் டீ தான் சாப்பிடுவார் அப்படிம்பாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே வந்து நம்ம வந்து என்ன செய்கிறோன்னா, ஒரு சின்ன உதாரணம் சொல்கிற பாருங்களேன். சரி, இப்படி வச்சுப்போம், கண்ணு வந்து சரியாக தெரிய மாட்டேங்குது அப்படின்னா அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குது, உடம்புல ஏதோ ஒரு குறைபாடு இருக்குங்க, ரூட் காஸ் இருக்குது. இந்த ரூட் காஸை வந்து நம்ம என்ன செய்யணும்னா கண்டுபிடிக்காம கண்ணுக்கு ஒரு கண்ணாடியை போட்டு அப்போதைக்கு சரி பண்ணிடுறோம் இல்லைங்களா? ஸோ வந்து அது போல் இந்த மாதிரி நிறையா விஷயத்துக்கு நம்ம என்ன பண்ணுறோம், டெம்பரரி தற்காலிகமாக மாத்திரையை போட்டு சரி பண்ணிக்கிறோம். இப்போ சுகர் எடுத்துக்கோங்க, அந்த சுகர் வர்றதுக்கான மெயின் காரணம் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்காம நம்ம என்ன பண்ணிடுறோம்னா அந்த சுகருக்கான மாத்திரையை போட்டு அப்போதைக்கு தடுத்துக்கிறோம்னா நோயை வந்து உள்ளே அமுக்கி தான் வச்சுருக்கோம்னு தான் அர்த்தம். அதே போல் தான் இப்போ இந்த ஜாதக பலனில் பார்த்தீங்கன்னா ஒரே லக்னத்துக்கு ஒரே இடத்துல இருக்க குரு தசை, ஒரே அதே நட்சத்திரத்துக்கு குரு தசை, நல்லா கவனிக்கணும். ஒரே லக்னங்க, அந்த லக்னத்துக்கு அதே குரு தசை, சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அதே மேஷ லக்னம் வச்சுக்கோங்க, லக்னத்தில் அந்த லக்னம் கூட அஸ்வினி நட்சத்திரத்திலே 2 பேருக்குமே இருக்குங்க. மேஷ லக்னம் அஸ்வினி 1ஆம் பாதத்திலே 2 பேருக்கு இருக்குன்னு வச்சுப்போம். குரு வந்து 5ஆம் இடத்துல மக நட்சத்திரத்தில் இருக்குன்னு வச்சுப்போம். ஆனால் அப்படி 2 பேருக்கு ஒரே மாதிரி இருக்கும்போது 2 பேருக்கும் ஒரே பலனை செய்தான் இல்லை. என்ன அது வேற கிரகங்கள் எங்கே பார்க்குது, என்ன பண்ணுது, ஏது, ஏகப்பட்ட காரண காரியங்கள் சொல்ல நடந்ததுக்கு அப்புறமா நடக்கிறதுக்கு முன்னாடி சொல்ல முடியுமா? அதான் கேள்வி. இப்போ வந்து ஒரு சிலர் ஜாதகம் எடுத்துகிட்டு வரும்போதே நம்ம வாங்குறதுக்கு முன்னாடி வாங்கி கையில் வாங்கும்போதே கேட்குறோம். என்னென்னா வந்து என்ன லவ் அஃபேர் ப்ராப்ளமா, லவ் மேரேஜ், லவ் பண்ணுறாங்களா அந்த பொண்ணு இந்த பையன் அப்படின்னா ஆமாம் அப்படிம்பாங்க. நடுவில் உங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் 90% ஆமாம்பாங்க. இப்போ ஏதாவது வைத்தியம் பார்த்தீங்கன்னா ஆமாம்பாங்க. நான் அவங்க வர நேரமே சொல்லிடுங்க. எந்த நேரம் பார்க்குறோமோ அந்த நேரத்துக்குரிய நட்சத்திரம் லக்னத்தை எடுத்தோம்னாவே அவங்க வர்றது எந்த காரணத்துக்காக வர்றாங்கிறத இது ஆட்டோமேட்டிக்காக சொல்லும். அதுக்கு தீர்வு கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லும். நம்ம எப்படி வந்து parigarangal கொடுக்குறோம்னா ஜாதகத்துக்கு வந்து நேரடியாக பரிகாரங்களே கிடையாது. ஆனால் நம்ம எப்படி பரிகாரம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அப்போ எப்படி சார் கொடுக்குறீங்கன்னா, அப்போ என்ன பெரிய நீங்கள் என்ன வித்தைக்காரர்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இறையருள் வழிபடுறோம், தொடர்ந்து வந்து அன்னை வழிபாடு இருக்குது. அவருடைய அருட்கடாட்சத்தாலே நம்ம கொடுக்குற சின்ன சின்ன parigarangal கூட வேலை செய்யுதுங்கிறதான் உண்மை. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, அந்த கிரகம் ஒரே மகா நட்சத்திரத்தால் 2 குரு இருக்கு, ரெண்டும் ஒரே பலனை தானே செய்யணும். ஆனால் செய்யாது. ஒருத்தருக்கு ஒரு மாதிரி செய்யும், ஒருத்தருக்கு ஒரு மாதிரி செய்யும். ஏன் அது அப்படின்னா, அவங்களுடைய அந்த நம்ம அந்த குரு அப்படி இருந்தால் கூட, மக நட்சத்திரம் இருந்தால் கூட அவங்களுடைய அந்த பிரச்சனைக்கு, இப்போ கடன் பிரச்சனை இருக்குது, வருமானம் இல்லை, ஹெல்த் பிரச்சனைனா அதுக்கான ரூட் காஸ் என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி அதை கரெக்டாக சரி பண்ணு, கரெக்டான இடத்துல போய் தட்டினோன்னா சரியாக போயிடும். வர்மம் மாதிரி தான், வர்மத்தில் ஒரு புள்ளி அப்படி தட்டினோம்னா அந்த நோய் குணமாயிடும் பார்த்தீங்கன்னா. அது மாதிரி தான் இது ஆக்சுவலாக. இதில் நான் கவனித்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனசை வந்து கரெக்டாக வச்சுருந்தா, மனசை கரெக்டாக வச்சுக்க முடியும்னா அதுதான் ஒரு பெரிய கேள்விக்குரியங்க. நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரே போராடுது மனசு அப்படின்னா, காலையில் பார்த்தா ஒரு நிகழ்ச்சி நடந்தால் சந்தோஷப்படுது, சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஒரு துக்கமான ஒரு நிகழ்ச்சி நடந்துருச்சு, ஒரு எதிர்மறையான ஒரு நிகழ்ச்சி நடந்துருச்சுன்னா, உடனே எதிர்மறையான விஷயங்களை திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகி உடம்புல உள்ள சக்கராஸ் வந்து கெட்டு போய் இன்னும் கெட்ட பலன்களை ஈர்க்க தொடங்கி விடுகிறார்கள். இப்போ ஒருத்தர் உங்களுக்கு பணம் தரணும், அவர் தரணும், அவர் நல்லா இருக்கட்டும், எனக்கு பணம் தரணும் அப்படின்னு நீங்கள் வந்து சந்தோஷமாக நினைக்கிறது இல்லை. அவரை வந்து எதிரியாக பாவிக்க ஆரம்பிச்சிருங்க, என்னை ஏமாற்றிட்டாரு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருங்க பாருங்க. அப்போ என்ன ஆகுது, உங்களுக்கு அவருக்கும் பெரிய கேப் வந்துடுதுங்க. உங்களுக்கு அவருக்கும் பெரிய கேப் வந்துடுது. வந்துட்டு அவர் என்ன பண்ணுறாரு, உங்களை கண்டுக்காமல் இன்னும் மேலே மேலே அவர் தப்பு பண்ண ஆரம்பிப்பாருங்க. இப்போ கூட பாருங்கள், இன்றைக்கி போயிட்டுருக்கக்கூடிய அரசியல் அமைப்புகள் எல்லாமே ரொம்ப கடுமையான முறையில் போயிட்டுருக்கிறதுனால வரக்கூடிய காலங்கள் மிக கடுமையான காலங்களாக மக்களுக்கு பாதிப்பை தரும். ஏன்னா எல்லாருமே கடுமையான சொற்களை பிரயோகிக்கிறாங்க, கடுமையாக திட்டுறது இந்த மாதிரிலாம் இருக்குது. இது வந்து எதிர்மறை வினையாற்றுங்கிறது தான் உண்மை ஆக்சுவலாக பார்த்தா. அப்போ வீட்டுக்குள்ளே நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து எதிர்மறை கருத்துக்களே பேசிக்கிட்டு நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் ஆகிட்டு குழந்தைய வளர்க்குறாங்களா, நான் சிங்கிள் பேரண்ட் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு தாழ்வு மனப்பான்மை நிறைய பேர்த்து இருக்குங்க. அதே சொல்லி சொல்லி பார்ப்பாங்க அவங்க. அவங்க எவ்வளோ தான் ஜெயித்தாலும் எல்லாம் இருந்தாலும் எல்லா வசதிகள் இருந்தாலும் காரு வீடு வசதி பணம் எல்லாம் இருந்தால் கூட நான் சிங்கிள் பேரண்ட்டு. அதாவது நம்ம என்னென்னா துக்கத்திலே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதான் உண்மை. நீங்கள் எப்போ அந்த எதுவுமே நிரந்தரம்னு பேசிக்கிறோம், படிச்சுக்கிறோம், ஆடி அடங்கும் வாழ்க்கைடாங்கிறோம், எல்லாமே நம்ம பேசுகிறோம், படிக்கிறோமே தவிர அதை உணர்கிறோமானா உணர்கிறது இல்லை. பாருங்கள், படிக்கிறதுக்கும் விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கும் பிரயோஜனமே இல்லை. நீங்கள் படித்த விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம், ஆனால் அதை உணர முடிகிறதா? ஒரு இசையாக இருந்தாலும், ஒரு மந்திரமாக இருந்தாலும், ஒரு கடவுள் வழிபாடாக இருந்தாலும், ஒரு சமையல் பண்ணாலும் கூட சரி, ஒரு கலைப்பொருட்களை செஞ்சால் கூட உணர்வுபூர்வமாக செஞ்சால் தான் அதுக்கு பலன். உணர்வுபூர்வமாக இல்லாமல் நீங்கள் ஜெபிக்கிற மந்திரங்களோ எண்ணிக்கை முக்கியமே இல்லை. நிறைய பேர் கோயிலுக்கு போகிறாங்க, துக்கத்தோடு போகிறாங்க, வழியில் யார்கிட்ட பேசணும், என்ன பேசணும், என்ன பண்ணணும்னு நமக்கு தெரியவே தெரியாது. போயிட்டு அப்படியே சாமி கும்பிட்டு வந்துட்டால் சரியாக போயிடுங்கிற ஒரு நம்பிக்கையில் போகிறோம். போயிட்டு வந்துட்டு 4 வாட்டி போயிட்டு நடக்கலைன்னு துக்கத்துக்கு போயிடுறோம். நான் போனப்போ கோயிலுக்கு போய் ஒரு பிரயோஜனம் இல்லை எனக்கு அப்படின்றோம். அப்போ வந்து ஒரு ஜாதக பலன்கிறது அது அதோட பலனை முழுமையாக கெடுபலங்களை அனுபவிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம சொல்கிறோம் அடிக்கடின்னு கேட்குறாங்க, சார் பிரபஞ்ச பேராற்றல் எங்களுக்கு எப்படி கிடைக்கும் கிடைக்குமானா, நம்ம வந்து இன்னைக்கு இல்லை, அது ஆதி காலத்துலேருந்தே சொல்கிறோம். பஞ்சபூதங்கள் அடிப்படையில் தான் vaasthu, பஞ்சபூதங்கள் அடிப்படையில் தான் கிரகங்கள் வேலை செய்கின்றன. அந்த கிரகங்களோட வேலையினால தான் உங்கள் மனம் இயங்குகிறது, மனம் இயக்கத்தினால தான் வந்து உங்களுக்கு வந்து பாதிக்கப்படுது. அது உங்களை நெகட்டிவாக இழுத்து விடுது, நீங்கள் நெகட்டிவாக போகாதீங்க அப்படின்னு சொல்கிறோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அப்போ வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, எதிர்மறை இயக்கத்தை நிறுத்தி விடுங்கள். நேர்மறை சிந்தனை, உங்களுக்கு எதிர்மறை சிந்தனை வருதா கட் பண்ணுங்கள், நேர்மறை சிந்தனை. இப்போ உங்கள் வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயங்கள் நினச்சி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து திருப்பி எதிர்மறை சிந்தனைக்கு போய் திருப்பி நல்ல விஷயங்கள் நினச்சி பாருங்கள். திருப்பி எதிர்மறை சிந்தனைக்கு போய் நல்ல விஷயம், இப்படியே பயிற்சி பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஒரு நாளடைவில் வந்து இந்த பயிற்சியானது என்ன ஆகிடும்னா உங்களுக்கு நல்ல சிந்தனைகளை கொண்டாந்து விட்டுருங்க. பயிற்சி பண்ண பண்ண தான் வரும். நீங்கள் சக்கரா தியானம் இப்போ வந்து நீங்கள் கற்றுக்கலாம், எங்கேயா போய் கற்றுக்கிட்டு இருக்கலாம், ஒவ்வொரு சக்கரத்தையும் எப்படி கிளீன்ஸ் பண்ணுறதுன்னு. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு மெடிடேஷன் கற்றுக்கலாம். அது முறையாக பண்ணுறீங்களா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ வந்து மெடிடேஷன் வந்து ப்ராப்பராக வந்து 10 பேரில் 8 பேர் 9 பேருக்கு வர்றதில்ல. அதை கிண்டல் அடிக்கிறவங்களும் இருக்காங்க, அதை போய் நோக்கி தேடிக்கிட்டே இருக்கவங்களும் இருக்காங்க, தேடுதல் இருந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ நீங்கள் ஒவ்வொரு மதத்துலேயும் ஒரு ஒரு மாதிரி வழிபாடுகள் இருக்குது. இப்போ கிறிஸ்துவ மதத்தில் பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம் ப்ளஸ் வந்து ஒரு வேண்டுதல் கூட வந்து என்னை காப்பாராகன்னு ஒரு உணர்ச்சி பூர்வமாக கத்தி பண்ணுற போது அது நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். அதை உண்மையாக உணர்வுபூர்வமாக சொல்லும்போது என்ன வேண்டுதல்னாலும் சரிங்க, நீங்கள் ஒரு வேப்ப மரத்தை இருக்க வச்சு அந்த வேப்ப மரத்தை கடவுளாக நினைத்து அதுக்கிட்ட இன்னும் உங்கள் கோரிக்கைகளை உணர்வுபூர்வமாக சொன்னீங்கன்னா கூட அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவ்வளோ பவர்ஃபுல்லுங்க. ஒவ்வொரு பொருளுக்கும் உயிரற்ற பொருள்னு சொல்கிறோம், ஆனால் அந்த உயிரற்ற பொருள்களுக்கும் ஒரு வைப்ரேஷன் இருக்குது, அதுக்குள்ளே ஒரு அலைகள் இருக்குது. அதாவது நிறைய ஆராய்ச்சி பண்ணி நம்ம எப்போவுமே நம்ம வீட்டில் வந்து தமிழ்நாட்டில் நாமக்கல்லில் கண்டுபிடிச்சாங்கன்னு சொன்னால் நம்மளுக்கு பெருசாக தெரியாது. அமெரிக்காவில் கண்டுபிடிச்சாங்கன்னா தான் நம்ம மன அமைப்புப்படி பெருசாக தெரியும். நம்ம சித்தர்கள் அதெல்லாம் முதல்ல சொல்லிட்டாங்க, சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. திருக்குறள் எல்லா விஷயமே இல்லை.
திருக்குறள் ஆழமாக படிச்சிட்டிங்கன்னா நீங்கள் வேறு எந்த நூலுமே படிக்க வேண்டியது இல்லை. உங்கள் வாழ்க்கை அதுவே மாற்றி அமைக்கும். ஸோ ஜாதகத்தோட பலன்களை மாத்திரம்னா நம்மளுடைய மனசை செம்மையாக வச்சு நம்பிக்கையோடு செய்யக்கூடிய வழிபாடுகள், parigarangal. இதுக்கு தான் துணைக்கு நம்ம என்ன செய்கிறோம், மூலிகைகளை கூப்பிட்றோம், அப்புறம் ஹோமங்கள் பண்ணுறோம், தெய்வத்தை அலங்கரித்து மனம் ஈடுபடுறதுக்காக இந்த வசிய முறைகளை பயன்படுத்துறது. வசியம்னா உடனே நீங்கள் பில்லி சூனியம் இல்லை, இந்த தெய்வ வசியம்னு சொல்கிறாங்களே, அதை வந்து ஏற்படுத்துறதுக்கு நம்ம அலங்காரம்லாம் பண்ணி நம்ம மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்காக பண்ணுறது தான். அதை பார்த்தோன்னே நம்ம மனம் வந்து அப்படி எவ்வளோ அழகாக இருக்கார் முருகன், எவ்வளோ அழகாக இருக்கார் அம்மன் அப்படின்னு சொல்லி இந்த உணர்ச்சி வசப்பட்டு வழிபடக்கூடிய முறைக்கான பலன் தான் இது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதுக்கான தான் இந்த புற விஷயங்கள் எல்லாமே. ஸோ தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சியில் பல விஷயங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
ஜோதிடம் என்றால் பூஷன்ஜி, ஜோதிடம் தானே பூஷன்ஜி, ஜோதிட திலகம் பூஷன்ஜி.